உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமர்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல அந்த குரு பகவான் பயிற்சி ஆகும்போது ரொம்ப சிறப்பான பலனை கொடுப்பார். அதுவும் முக்கியமாக கும்பராசி என்பவர்களுக்கு அவர் தனாதிபதி, லாபாதிபதி. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துல நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முயற்சி பண்ணி தோல்வியை அடைந்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். சார் நல்லா பக்கத்துல வந்து எல்லாம் வந்து நிற்கிது சார், கடைசியில் அந்த ஃபினிஷிங் தான் சரியில்லை சார், அந்த மாதிரி நிறைய தொழில் வாய்ப்புகளை இழந்துட்டேன், அந்த தொழில் வாய்ப்புகளை இழந்ததுனால தான் இப்போ என்னால் வந்து கடன் கட்ட முடியல, தொழிலை அடுத்த நிலை கொண்டு போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். லாபத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். பண வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். அந்த மாதிரி தொழில் துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். அதை நோக்கி பயணம் பண்ணாவே போதும். வேற எதுவும் பெருசாலாம் நீங்கள் எதுவுமே செஞ்சிட வேண்டாம். நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க போதும். அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கணும், வேற ஸ்டேட் வேற கண்ட்ரியாக இருக்கும். இல்லை சார் நான் எனக்கு அங்கேயே இருக்கணும் சார்னா கொஞ்சம் பிரச்சனை தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா ராசியிலே ராகு பகவான், குழப்பம் இருக்க தான் செய்யும். போகலாமா வேணாமா, பொண்டாட்டி ஒத்துப்பாங்களா, கணவர் ஒத்துப்பாங்களா, அம்மா அப்பாவை நம்ம விட்டுட்டு போக முடியுமா, மாமனார் மாமியார் விட்டுட்டு போக முடியுமா, குழந்தைங்களை விட்டுட்டு போக முடியுமான்னு ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் யோசிக்காமல் அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போய் வேலை பார்க்கறது சிறப்பு. இல்லைன்னா அங்கே தொந்தரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த குழப்பத்தில் நாளைக்கு மாட்டிப்பீங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் எடுத்துக்கங்க. வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா அந்த குழப்பமாக இருக்கிறதுனால உங்கள் ராசியிலே ராகு போகிறனால ஒரு குழப்பமாக இருக்கலாம். இந்த வேலைக்கு போகிறது கரெக்டாக தப்பான்னு போய் சேர்ந்ததுக்கப்புறம் கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். சில பேருக்கு வேலை மாற்றம் வரும். இல்லை இல்லை வேண்டான்னு சொல்லி சில சில பேர் தவற விடுறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். அது மாதிரி இல்லாமல் அதை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகங்கள் கிடைக்கும். என்னன்னா அங்கே போனால் நம்மளுக்கு வேலை கிடைக்குமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க சார், நான் அங்கே போய் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, அதனால் நான் இங்கேயே படிச்சுக்கிறேன் சார், எனக்கு லோன் கிடைக்காம போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது சார், அங்கே போய் எனக்கு உடம்பு ஒத்துக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது சார் மட்டும் நினைக்காதீங்க. அங்கே வெளிநாடு போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா எடுத்துக்கங்க, ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். அது எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைச்சிரும், பயப்படாதீங்க. அதே போல் இந்த கும்பராசி என்பவருக்கு காதல் சம்பந்தமான விஷயத்துல நிறைய தோல்விகளை சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். திருமணம் ஆகிறதுக்குள்ள நிறைய பிரச்சனை வரும், நிறைய பிரேக்கப் வந்திருக்கும். அதே மாதிரி காதல் வீட்டில் சொன்னதுக்கப்புறம் கூட வீட்டில் ஒத்துருந்துருக்க மாட்டாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு மதிப்பு கொடுத்து சொன்னேன் சார், எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து சொன்னேன், இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நான் செத்துருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் கூட நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு அந்த மாதிரி நிலைகள் மாறும். உங்கள் வீட்டில் புரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி. ஏன்னா அந்த குரு பகவான் பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் குழப்பத்துக்கு போயிடுவீங்க. இப்போ நம்ம வேண்டான்னு முடிவு பண்ணிட்டுமே திருப்பி இப்போ பண்ணலான்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு ஒரு நிலை வரும். நிறைய பேர் காதலில் தோல்வி அடைஞ்சு குழப்பத்தில் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரி இருக்குன்னா ரொம்ப வருத்தப்படாதீங்க. அடுத்தது என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் என்ன சாதிக்க போறீங்கன்னு யோசிங்க. இல்லைன்னா குரு பார்வை இருந்தாலும் ராசியிலே ராகு இருப்பது உங்களுக்கு ஒரு மன வேதனையை கொடுக்கும், மன கஷ்டத்தை கொடுக்கும். அந்த குரு பார்வை இருக்கிறதுனால தான் அதுலேருந்து வெளியில வர முடியணும்னு சொல்கிறோம். அதை எடுத்து செய்யறது சிறப்பு. அதே போல் நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செஞ்சு முடிங்க. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு கும்பராசி என்பவர்கள் பூர்வீகத்தில் செட்டில் ஆகிறதுக்கான யோகம் வரும். ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும். பூர்வீகத்தில் அட்லீஸ்ட் ஒரு வீடாவது கட்டாமல் போக மாட்டீங்க, ஒரு காக்காணி இலமாவது வாங்காமல் போக மாட்டீங்க. அதற்கான சூழ்நிலை வரும். அதை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. அது மாதிரி வந்துட்டா ரொம்ப நல்லது சார், எங்கள் அப்பா கூட போய் இருந்துருவேன், எங்கள் அம்மா கூட போய் இருந்துருவேன்னு சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி என்பவர்கள் இருக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதுக்கான சூழ்நிலை வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குது, அண்ணன் கொடுக்க மாட்டாரா, தம்பி கொடுக்க மாட்டாரா, அந்த பிரச்சனைலாம் தீர்வுக்கு வரும். ஏதாவது யாராவது ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்த்து வைப்பேன், கவலையே படாதீங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்து வரும். அதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதனால் அங்கே ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். இல்லை பூர்வீக சொத்தை விற்றுட்டு காசு வந்துச்சுன்னா அது உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை வேற ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். அது ரொம்ப விசேஷமான இடம். இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், வெளி வெளிநாடு போய் படிக்கணுன்றவங்க வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் போய் வேலை பார்க்கணுக்கு வெளியூர் வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகத்தை தேடி அலையக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு பயிற்சி செய்யக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, உயர் பதவிக்காக ஒரு எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அதுக்காக படிக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணி தைரியமாக இந்த வருஷம் எடுத்து செஞ்சிருங்க. தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டுனா அடுத்த வருஷம் கிடைக்காது. ஆறாம் இடத்துக்கு குரு போயிடுவார். இப்போ ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். ராசியில ராகு இருக்கனால குழப்பம் வரதான் செய்யும். அந்த குழப்பத்தை தாண்டி நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை உங்களை காப்பாற்றும், சேஃபாக இருப்பீங்க. மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவான விஷயங்களை கொடுக்கக்கூடிய, ஒரு ஆதரவான விஷயங்களை, நிறைய உதவிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த குரு பகவான் கொடுக்க கொடுக்க போறாரு.
குழப்பத்தில் மட்டும் இருக்காதீங்க, தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக பார்த்து செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தா போல் தசாபுத்தி தந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் இருக்கும். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.